Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் இப்போ எப்படி இருக்குது. அண்ட் இப்போ உங்களுக்கு தாம்பரம் பஸ் ஸ்டாண்டில் உங்களுக்கு பஸ்ஸஸ்லாம் எதுவுமே ஸ்டார்ட் ஆகலை. திருச்சிக்கு போகிற பஸ் கூட இங்கே கிளாம்பாக்கத்துல இருந்து தான் போகுது. இப்போ என் கூட ஜாயின் பண்ணுங்கள். கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் இப்போ எப்படி இருக்குது, நீங்கள் இங்கேருந்து தாம்பரம் எக்மோர் சென்டர்லாம் போனால் எப்படி போகலான்றதை எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். இங்கே உங்களுக்கு 1லேருந்து 14 வரைக்கும் பிளாட்ஃபார்ம்ஸ் அவைலபிளாக இருக்குது. அதில் 9 வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம கவர்மெண்ட் பஸ்ஸோட பிளாட்ஃபார்முங்க. இங்கே உங்களுக்கு ஃபுட் ஷாப் வந்து 7வது பிளாட்ஃபார்ம் முன்னாடி 3 ஷாப் இருக்குது. நார்மலாக என்னென்ன ஷாப்ஸ் இருந்ததோ அந்த ஷாப்ஸ் எல்லாமே இப்போவும் அவைலபிளாக இருக்குது. ஃபுட் வைஸ் உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் உங்களுக்கு இங்கே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் ஆப்போசிட்லேயே இறங்கிக்கலாம். அப்படியே நீங்கள் கிராஸ் பண்ணி வரலாம். அப்படி இல்லைன்னா உள்ளே கொண்டு வந்து விடும்போது உங்களுக்கு இங்கே உங்களுக்கு ட்ராலி அவைலபிளாக இருக்குது. இந்த ட்ராலி நீங்கள் யூஸ் பண்ணி கூட இல்லை உங்கள் லக்கேஜஸ் எல்லாமே நீங்கள் மெயின் மாநகர பேருந்து வரைக்கும் நீங்கள் கொண்டு வரலாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஈகோ டிரைவ் காரும் இங்கே அவைலபிளாக இருக்குது. அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 1லேருந்து 9 வரைக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு setcbus பஸ்ஸஸும் இருக்குது, tnstc பஸ்ஸும் இருக்குது. இதில் tnstc bus பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6, 7, 8, 9 மட்டும் ஓடிட்டுருக்கு. 1, 2, 3, 4 அண்ட் 6ல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க setcbus buses எல்லாமே போயிட்டுருக்குங்க. டிஎன்எஸ்டிசின்றது உங்களுக்கு 3 hours 4 hours journey இருக்கிறது. எஸ்இடிசின்றது உங்களுக்கு லாங் டிஸ்டன்ஸில் ட்ராவல் பண்ணுற பஸ்ஸஸ் எல்லாமே உங்களுக்கு 1 to 4 வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ராமேஸ்வரம், சாயல்குடி, உடன்குடி, குலசேகரம், திசையன்விளை, திருவனந்தபுரம், உடன்குடி இந்த மாதிரி நீண்ட தூர பயணத்துக்கு எல்லாமே உங்களுக்கு 2 and 3ல தான் உங்களுக்கு பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. ஓகே வியூவர்ஸ், நம்ம பஸ் ஸ்டாண்ட் போக போகிறோம். இதுவே நீங்கள் கால் டாக்ஸி, ப்ரீபெய்ட் ஆட்டோலெல்லாம் போகிறதா இருந்தால் மற்ற ஃபியூச்சர்ஸ்லாம் என்னன்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது உங்களோட ஓன் பைக் அண்ட் காரை நீங்கள் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் வந்து நிறுத்தணும்னா அதுக்குண்டான ஃபேர் தாங்க. 3 மணி நேரத்துக்கு 2 சக்கர வாகனம் 10 ரூபா, 4 சக்கர வாகனம் 30 ரூபா. இதுவே ஒரு நாளைக்குன்னு பார்த்தீங்கன்னா 2 வீலர் 40 ருபீஸ், 4 வீலர் 100 ருபீஸ். இங்கே உங்களுக்கு மாதாந்திர அட்டையும் அவைலபிளாக இருக்குது. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3000 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க 4 வீலருக்கு. இங்கே உங்களுக்கு பேஸ்மெண்ட்டில் தான் 4 வீலர் அண்ட் 2 வீலருக்கு உண்டான பார்க்கிங் ஸ்பேசஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. இப்போது பைக் எல்லாம் நிறுத்திட்டு நீங்கள் டுவர்ட்ஸ் வெளியே வந்தீங்கனாலே உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இந்த கலைஞர் bus terminus இருக்குங்க. இப்போ நான் ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ்க்கு தான் வரேன். ப்ரீபெய்டு ஆட்டோ, ப்ரீபெய்ட் டாக்ஸி எல்லாம் உங்களுக்கு ஃப்ரண்ட் மெயின் என்ட்ரன்ஸ் முன்னாடியே இருக்கும்.
இப்போ வாங்க இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போகலாம். இன்னும் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்றதை பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், இப்போது வெளியூர்லேருந்து நீங்கள் வரதா இருந்தால் உங்களோட பேக்கை இங்கே லக்கேஜ் ரூமில் வச்சுட்டு நீங்கள் உங்கள் வேலையை முடிச்சுட்டு வந்து திரும்ப இங்கேருந்து எடுத்துக்கலாம். அதுக்கு உண்டான ஃபேர்னு பார்த்தீங்கன்னா சிறிய பையாக இருந்தால் 50 ரூபா, பெரிய பையாக இருந்தால் 70 ரூபா. இதுவே நீங்கள் இங்கே கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் வந்து தங்கிட்டு போகிறதுக்கு உங்களுக்கு இங்கே Dormentry அவைலபிளாக இருக்குது. பர் டேக்கு பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ். உங்களுக்கு ஆதார் கார்டு மெயின் கம்பல்சரியாக கேட்குறாங்க. ஒரு நாளைக்கு மேலே தங்குறதா இருந்தாலும் உங்களுக்கு அதே 200 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. சார்ஜிங் பாயிண்ட் இருக்குது, பட் ஆனால் பஸ் ஸ்டாண்டோட பிளாட்ஃபார்மில் இருக்கிற சார்ஜிங் பாயிண்ட்லாம் கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்குது. உள்ளே இருக்கிறது எல்லாமே கொஞ்சம் நீட்டாகவே இருக்குது. இங்கே உங்களுக்கு புதுசாக வாட்டர் மிஷின் கொடுத்துருக்காங்க. 500 ml பார்த்தீங்கன்னா 6 ருபீஸு, 1000 ml பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 ருபீஸு. இதை கேஷில் வாங்க முடியாது, ஜிபே ஃபோன்பே மூலமாக நீங்கள் ஸ்கேன் பண்ணி இங்கே வாட்டர் can எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அரசு பேருந்து முன்பதிவு இயந்திரமும் இங்கே அவைலபிளாக இருக்குங்க. இப்போ முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா SETCயில் புக் பண்ணி ஒரு சூப்பரான ட்ராவல் தான் மக்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ATM வசதி உள்ளேயே உங்களுக்கு 5 பேங்க் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மாநகர பேருந்துலேருந்து நீங்கள் இறங்கி வரும்பொழுது முன்னாடியே உங்களுக்கு IOB, Canara bank ATMலாம் இங்கே வெஹிக்கிள் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. இங்கே உங்களுக்கு பேட்டரி கார்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஆக்சுவலி பஸ் ஸ்டாண்ட்லேருந்தே வந்து கூப்பிட்டு வருவாங்க. இங்கே கூட்டம் அதிகமாக இருக்கிறனால இங்கேருந்தே பிக்கப் பண்ணாங்க. எனக்கு தெரிஞ்சு இங்கே ஏதோ ஒர்க் நடந்துகிட்டு இருக்குங்க. ஆக்சுவலாக இனிமேட்டு பஸ் இங்கே வந்து உங்களை இறக்கி விட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். SETC, TNSTC பஸ்ஸஸ்லாம் என்னென்ன பிளாட்ஃபார்மில் நிற்கும், எப்படி வரணுன்றதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது இந்த MTC பேருந்து நிறுத்தம். அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது மாநகர பேருந்து கிளாம்பாக்கம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Chennai யோட பல இடத்துக்கு போகிறதுக்கு உண்டான பஸ்ஸஸ் எல்லாமே இந்த மாநகர பேருந்து முனையத்துலேருந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். இப்போது நம்ம இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியே எப்படி இருக்குது, அதே நேரத்தில் தாம்பரம் எப்படி இருக்குன்றது தான் இப்போது கண்டினியூட்டியில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இங்கே கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரே ஒரு ஷாப் இருக்குது. அங்கே உங்களுக்கு தேவையான வாட்டர், டீ, ஜூஸ், சமோசாஸ் இன்னும் நிறைய ஐட்டம்ஸ் இங்கேயே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறதுக்கு. பட் ஃபுட் வெரைட்டிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் உள்ளே தான் போகணும். ரீசனபிளாக இருக்குது. இப்போ இந்த கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்துக்கு ஆப்போசிட்ல மஃப்சல் பஸ் வந்து எங்கே இறக்கி விட்டு போறாங்கன்றத நம்ம இப்போ பார்க்கலாம் வாங்க. ஓகே வியூவர்ஸ், இங்கே கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்ல உங்களை இறக்கி விட்டுட்டு உள்ளே போகிற பஸ்ஸஸ் தான் இருக்குது. தாம்பரத்துக்கு எந்த பஸ்ஸுமே இங்கேருந்து போகவே இல்லைங்க. உள்ளே போயிட்டு ஃப்ரீயாக லக்கேஜ் எல்லாம் எடுத்துகிட்டு திரும்ப ஈகோ டிரைவ் கார் மூலமாக பஸ் ஸ்டாண்ட் வந்து அங்கேருந்து பஸ் ஏறி வரவங்களும் இருக்காங்க. இங்கே ஆப்போசிட்டில் உங்களுக்கு கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு உண்டான பஸ்ஸஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நின்று இறக்கி விட்டு தான் போகிறாங்க. உங்களுக்கு மாநகர பேருந்து பஸ்ஸஸ் கூட இங்கே அதிகமாக நிற்கலிங்க. நீங்கள் ரோடு கிராஸ் பண்ணி ஆப்போசிட்லேயே இருக்குது பஸ் ஸ்டாண்டு. அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு தேவையான பஸ் வசதிகள் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். இந்த இடத்துல ஜஸ்ட் உங்களை இறக்கி விட்டுட்டு மட்டும்தான் போகிறாங்க.
இங்கேருந்து உங்களுக்கு நிறைய இடங்களுக்கு பஸ் வசதி அவைலபிளாக இருக்குது. திருவேற்காடு, கவியரசு கண்ணதாசன் நகர், திருவான்மியூர், வேளச்சேரி, திருவான்மியூர், சோழிங்கநல்லூர், அடையார், டி நகர், மாமல்லபுரம், கோவளம், திருப்போரூர், வாலாஜாபாத், ஸ்ரீபெரும்புதூர், ஆவடி, மகாகவி பாரதி நகர், கவிஞர் Kannadasan Nagar, Sengundram, Madhavaram, Thiruvika Nagar, Perambur, KK Nagar, Mandaveli, Broadway, MGR Koyambedu, Guindy தொழிற்பேட்டை, இந்த மாதிரியான ஏரியாக்களுக்கு எல்லாமே உங்களுக்கு இங்கேருந்து பஸ் வசதி அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வெளியூர்லேருந்து வந்தீங்கன்னா ரோடு கிராஸ் பண்ணி இப்போதைக்கு உள்ளே வந்துட்டு ஏறுற மாதிரி தான் உங்களுக்கு இங்கே அவைலபிளாக இருக்குது. வாங்க பார்க்கலாம். இங்கே உங்களுக்கு MGR Koyambedu, 70B and Alandur போகிற பஸ்ஸஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. 21G Broadway, 91K Thiruvanmiyur, 95X Thiruvanmiyur, 99X Adyar, V51X, 51X. இப்போ டி நகர்லேருந்து நீங்கள் வர்றதுக்கு உண்டான பஸ்ஸஸ் எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குது. அதுக்கு அடுத்ததாக 10, 11 பிளாட்ஃபார்மில் உங்களுக்கு போரூர், பூந்தமல்லி, ஆவடிக்கு எல்லாமே போகிறதுக்கு உண்டான பஸ்ஸஸ் எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குங்க. வெளியூர்லேருந்து வர்றவங்களுக்கு இந்த கார்டு யூசேஜான்னு கேட்டால் எனக்கு கரெக்டாக சொல்ல தெரியலிங்க. ஏன்னா இந்த கார்டு உங்களுக்கு தற்போதைக்கு தமிழ்நாடு மாநகர பேருந்துக்கு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் மெட்ரோ ட்ரெயினுக்கும் இதே கார்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எந்த கார்டுன்னு கேட்டிங்கன்னா இந்த கார்டு. கிளாம்பாக்கம் மப்சல் பஸ் ஸ்டாண்ட் வந்து இறங்கி வெளியே வரும்போது உங்களுக்கு இருக்கிறது தான் இந்த மெயின் பஸ் ஸ்டாண்டோட என்ட்ரன்ஸு. இங்கே உங்களுக்கு செங்கல்பட்டு, கூடுவாஞ்சேரி, மறைமலை நகர் இங்கே எல்லாமே போகிறதுக்கு உங்களுக்கு நிறைய பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்கும்.
ஓகே வியூவர்ஸ், கிளாம்பாக்கத்துலேருந்து என்னோடய ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
எந்த வித பஸ்ஸும் உங்களுக்கு இங்கே கிளாம்பாக்கம் ஆப்போசிட்டில் நிற்கவே இல்லைங்க. உள்ளே போய் நீங்கள் பஸ் ஏறது தான் பெஸ்ட்டு. இப்போ வாங்க தாம்பரம் பஸ் ஸ்டாப் இப்போ எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம்.
இப்போது நான் இந்த தாம்பரம் வந்து ரீச் பண்ணிட்டேன்.
மப்சல் பஸ்ஸஸ்லாம் எதுவுமே வராமையே தாம்பரம் கூட்டமாக தாங்க இருக்குது. இதில் மப்சல் பஸ்ஸும் வந்ததுன்னா ரொம்ப கூட்டமாக இருக்கும். இங்கே தாம்பரம் பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் உங்களுக்கு எந்த பஸ்ஸஸுமே இல்லை. முன்னாடி வரது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாம்பரம் வெஸ்ட்டு கட்டாகி போகிற பஸ்ஸஸ் தான். உதாரணத்துக்கு அகரம், வேளச்சேரி, சோழிங்கநல்லூர் அண்ட் அது மட்டும் இல்லாமல் மெப்ஸ்லேருந்து வர்ற பஸ்ஸஸ் எல்லாமே உங்களுக்கு இங்கே ஆளை பிக்கப் பண்ணிட்டு போகிறாங்க. பொதுவாக நீங்கள் இந்த இடம் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. திருச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலைக்கெல்லாம் இங்கே நிறைய பஸ்ஸஸ் இங்கேருந்து தாம்பரத்துலேருந்து தான் போயிட்டு இருந்தது. பட் ஆனால் இந்த இடத்துல இப்போது உங்களுக்கு எந்த பஸ்ஸஸுமே நிற்கலிங்க. நீங்கள் திருச்சி போகிறதா இருந்தாலும் கிளாம்பாக்கம் தான் போகணும். அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது தாம்பரத்துலேயே பிரிட்ஜுக்கு முன்னாடியே கீழே ஒரு சின்ன பஸ் ஸ்டாப் இருக்குது. இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காஞ்சிபுரம், மதுராந்தகம், வேடந்தாங்கல் இதுக்கு எல்லாமே போகிறதுக்கு உண்டான பஸ்ஸஸ்லாம் அவைலபிளாக இருக்கும். இங்கே இல்லைனாலே ரேராக தாங்க இருக்கும். அதனால் இங்கே டிராஃபிக் வரதுக்கு மேக்ஸிமம் வாய்ப்பு இல்லை. ஆனால் பஸ் வசதி இங்கே உங்களுக்கு அவைலபிளாக தான் இருக்குது. நீங்கள் மப்சல் பஸ்ஸில் வரதா இருந்தால் தாம்பரம் வந்து ரீச் பண்ணுறதுக்கு பொத்தேரி பஸ் ஸ்டாப் ஒன்று அவைலபிளாக இருக்குது. பொத்தேரி இறங்குனீங்கன்னா நீங்கள் அங்கேருந்து ட்ரெயின் மூலமாக இங்கே தாம்பரம் வரலாம். அண்ட் அதுக்கு அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூடுவாஞ்சேரியிலேருந்து லக்கேஜ் எல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் உள்ளே வர்ற மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் இதுதான். அதை விட்டால் உங்களுக்கு கிளாம்பாக்கத்தில் உங்களுக்கு மெயின் பஸ் ஸ்டாப்லாம் எதுவுமே இல்லைங்க. ஸ்ட்ரைட்டாக உள்ளே கொண்டு வந்து விட்ருவாங்க. உள்ளேருந்து நீங்கள் பஸ் ஏறி டுவர்ட்ஸ் உங்களோட பர்டிகுலர் பிளேஸ்க்கும் போகலாம். தாம்பரம் வரதாலும் நிறைய பஸ்ஸஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த இன்ஃபர்மேஷன் வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா like, share and subscribe.
Pebbles Tamil.